வெள்ளி மலையில் வாசல் வெள்ளி சர்வமே. வெள்ளி மலையில் வாசல் வெள்ளி சர்வமே. வள்ளல் தீவானார் வந்தேனே, கணங்கள் சூரிய வள்ளல் தீவானார் வந்தேனே. வள்ளல் தீவானார் வந்தேனே, கணங்கள் சூரிய வள்ளல் தீவானார் வந்தேனே. வெள்ளி மலையில் வாசல் வெள்ளங்கரி கேட்டான். வெள்ளி மலையில் வாசல் வெள்ளங்கரி கேட்டான்.
ஏற்பட்ட காலேஜ்
கள்ளமில்லா கண்ணானுக்கு கண்ணை கொடுத்து தந்தேன்.
உண்டா கிடக்கு.
கள்ளமில்லா கண்ணானுக்கு கண்ணை காசினி மீதில் கந்தனை ஈந்தேன். காசினி மீதில் கந்தனை ஈந்தேன். திருமீதில் சொந்தமா வைத்தேன்.
மாநாட மழுவாட மணியாட முரலாட மண்டே சிவகாமியாட உந்தன் மண்ணாட நூலாட மறையாட திரையாட மருதர்கள் ஞான சம்பந்தருடைய இந்திரர் பதினெட்டு முனிகை தபாலராட ஒத்த நரதும் பயிர்காட நந்தி வாகனமாட அந்நிய பெண்கள் விளையாடி இது வேலை இனநாடி இது வேலை விருதாடி ஆடி வருவாய் எங்கள் ஈசானே சிவகாமி தன்னை. ஐயோ பாபு, ஐயோ பாபு, ஐயோ பாபு, பாபு பாபு ஐயோ பாபு.
ஏய், ஏன்டா வாய் திறக்கிற? டேய், ஆள் கண்டவுடன் கரைந்துரைக்கும் கருணாகம் அஞ்சாமல் சீரிடமாம் நீர்ப்பாம்பு.
நீர்ப்பாம்பு.
நீர்ப்பாம்பு சர்ப்பாபரணம் அள்ளி மாலையாக போட்டுக்கொண்டு இது நல்ல பாம்பு.
ஆ எது நல்ல பாம்பு?
இது நல்ல பாம்புடா.
இதான் நல்ல பாம்பு.
ஆமா.
தண்ணியில மேயுது பாரு, அதான் நல்ல பாம்பு.
ஆ ஏன் அது நல்ல பாம்பு?
கடிச்சதுன்னா சுண்ணாம்பு தடவுனா போயிச்சுக்குவோம்.
ஆ ம் ம் ஆ
ஆனா இது போட்டுதுன்னா அப்படியே வாயால நுர தள்ளி வெண்ணமங்கலம் மூடும்.
ம் ஏய், இதான் நல்ல பாம்பு.
இத போய் நல்ல பாம்புன்ற எப்படி வந்தது?
இது எப்படி வந்தது? இதனுடைய பூர்வீகம் என்ன?
என்ன சொல்லுங்க.
எதை விளக்கம் தெரியுமா? காசி முனிவருக்கும் கத்ரு என்னும் பெண்ணுக்கும் பிறந்த ஆதிசேஷன், கண்டன், கார்கோடன், வாசுகி, காலன், நீலன் என்று சொல்லக்கூடிய நூத்தி நான்கு சர்ப்பம் பிறந்தது.
பெண்ணுக்கு சொல்லக்கூடிய சர்ப்பம் இருந்தது.
அதிலே காலன் என்று சொல்லக்கூடிய சர்ப்பம் நான் எல்லா ஜீவராசிகளுக்கும் படிகளந்து முடிந்தவுடன் வந்து அல்லது ஐயனே எனக்கு ஒரு வரம் வேண்டும் அப்படின்னு கேட்டது.
சர்ப்பம் சரிங்க வர வேண்டும்
நான் சும்மா இருப்பேனா?
ஐயாரி படி அளந்துட்டு களைப்பா வந்தீங்க.
படி அளந்துட்டு அப்பதான் களைப்பா வந்தேன். அப்பா என்ன வரம் கேட்டா கோபம் பிரவேசித்து இந்த காலன் சொல்லக்கூடிய சர்ப்பத்தை பிடித்து பட்டாறு பூமியில் அப்போது ஆயிரம் சிதமா சிதந்து செயலற்று கிடந்தது.
போக வர்றாதே பிரவேசித்து ஆ பூமியில அடிச்சுங்க. ஆ சிதர்ந்து ஆஹா பார்த்து ஆ பெற சொல்லுங்கள்.
அந்த வழியா வந்த நாரதனை பார்த்து அல்லது ஐயனே ஐயனின்னு ஆசியை பெற எனக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டது.
ஆ என்ன தெரிவித்தார்?
நாரதன் என்ன தெரிவித்தார்? காலம் என்று சொல்லக்கூடிய சர்ப்பமே, நீயும் அத்தி என்று சொல்லக்கூடிய யானையும் ஆந்திர மாநிலத்தில் சொர்ணமுகி என்னும் ஆற்றில் லிங்காதார பூஜை செய்து அவர் ஆசியை பெறுவீர்களாக தெரிவித்து மறைந்தார்.
சர்வமே ஆ யானையும் ஆ காற்றில் செய்து ஆஹா மறந்தார்.
ஆனால் காலம் என்று சொல்லக்கூடிய சர்ப்பமும் அத்தி என்று சொல்லக்கூடிய யானையும் தவம் செய்த இடத்திற்கு காலத்தி அப்படின்னு பெயராயிற்று.
ஆ சர்ப்பமும் ஆ இடத்திற்கு காலத்தி ஆ ஆ காலஸ்திரீ காலஸ்திரின்னு சொல்லிட்டாங்க.
நாளடைவுல காலஸ்திரீ, காலஸ்திரீ, காளகஸ்தி.
காளகஸ்தி.
ஆமா, ஆயிரம் சிதவா சிதந்த அந்த சர்பத்திற்கு நான் காட்சி அளித்து ஆயிரம் பணாமடி படத்த ஆதிசேஷனாக சிறப்புற்று வாயும்படி அருள்பாலித்தேன்.
ஆ ஆ ஆ ஓ ஆ அருள்பாலித்து ஆ சென்று ஆ
அது மட்டுமல்ல, ஒரு குடியானன் காட்டில சென்று வேலைகளை முடித்துவிட்டு தன் கைப்பொருள் அருவாள் கொடுவா மம்முட்டின்னு சொல்லக்கூடிய பொருளை ஒரு போரிலோ அல்லது புதிரிலோ போட்டு விட்டு வருவான்.
ஆஹா ஆ வைத்துவிட்டு வரும் வழக்கம்.
போட்டு விட்டு வருவாங்க. போட்டு விட்டு வந்து பிடிந்தவுடன் சென்று மீதி மிச்சம் மீதி வேலை இருக்கு இல்லையா, அதை செய்யணுமே அப்படின்னு அந்த பொருளை எடுக்க போவான்.
ஆ சென்று செய்யணுமே. ஆ ஆ சரி சரிதான்.
இந்த சர்ப்பம் அங்க இருக்கும். அடே கேடு கெட்ட மானிடனே, கொடிய விஷம் கொண்ட நாகம் இங்க இருக்கிறேன், சற்று நேரம் சென்று எடு அப்படின்னு உஷ் என்று அரவம் கொடுக்கும்.
மாடிநடே இருக்கிறேன் எடு ஆஹா எடுத்தால் ஆ ஏங்க பொழுதுக்கும் கொள்ளைக்காட்டுல வேலை செய்யறான், உடம்பு வலிக்குதுன்னு ஒரு குவார்டருக்கு ஒன்பது ஒன்றரை குவார்டரா போட்டு விடுறான்.
அதை நாம் அறியாமல் எடுப்போமான பட்டுன்னு போட்டுறா அப்புறம் பொட்டுன்னு போக வேண்டியதுதான். ஆ ஆ
வீட்டை வந்து படுத்துட்டு காலையில போகல இடம் போதில போவான்.
ஆ சீர்தோ ஆ
பாம்பு தான் சீர்தா குனியும் போது சூத்துல இருந்து குசு தான் போகுதா அப்படி தெரியாத எடுக்கிறோம்.
ஆ அவனுக்கு எப்படி தெரியுங்கிற?
பட்டுன்னு போட்டு பொட்டுன்னு செத்துடுறோம். ஆ ஓ
டேய், மரம், செடி, கொடி, புல், பூண்டு போன்ற தாவர இனங்களுக்கு ஓர் அறிவு, நீரில் வாயும் ஜீவராசிகளுக்கு ஈரறிவு, நிலத்தில் ஊர்ந்து செல்லும் ஜீவராசிகளுக்கு மூன்று அறிவு, ஆகாயத்தில் பறந்து செல்லும் பறவை இனங்களுக்கோ நான்கு அறிவு, காட்டில் வாயும் மிருக ஜாதிகளுக்கோ ஐந்து அறிவு, மனிதனுக்கோ ஆறு அறிவு.
ஆ ஆ ஓரறிவு, ஆ ஈரறிவு, ஆ மூன்றறிவு, ஆஹா நான்கு அறிவு, ஆ ஐந்து அறிவு. ஆமா ஆ
அந்த மூன்று அறிவு உள்ள சர்ப்பம் ஆள் அரவம் கண்டவன் உஷ் என்று எச்சரிக்கப்படுது.
ஆமா
ஆனா ஆறு அறிவு உள்ள ஒரு மானிடன் தன் இயல்பு நிலையை மறந்து கவனக்குறையா போறிய, அது யாரோட தவறு?
மனிதன் மறந்து எங்களுடைய தவறு தான் சுவாமி.
இன்பத்திலும் சரி, துன்பத்திலும் சரி, ஏக்கத்திலும் சரி, தூக்கத்திலும் சரி, மழக்கத்திலும் சரி, சிந்தித்து செயல்பட வேண்டும்.
சரி. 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 சரிங்க.
அதுக்குத்தான் ஆறு அறிவு மனுஷனுக்கு கொடுத்து வச்சிருக்கு.
ஆஹா சரிங்க.
போகட்டும்.
ஆ ஆ வந்தீங்களா?
இப்பேற்பட்ட சபையும் தான் வந்தனே. நான் யார்?
சொல்லுங்க.
கைலாய வாசாரிதோ வந்தேன். நல்ல கையில் மான்மயில் செய்யறவம் பூண்டேன். கையில் மான்மயில் செய்யறவம் பூண்டேன். பொயிலாய் நாட்டேசனிதோ பாரு. கைலாய வாசாரிதோ வந்தேன். நல்ல கையில் மான்மயில் செய்யறவம் பூண்டேன். பொயிலாய் நாட்டேசனிதோ பாரு. கைலாய வாசர் வந்தேன் கந்தன் கணேசன் தந்தை. கைலாய வாசர் வந்தேன் கந்தன் கணேசன் தந்தை. துயில் வழி பார்வதியால் கொஞ்சம் துலாவினாதேன். துயில் வழி பார்வதியால். யானை முதல் எறும்புக்கடை எண்பத்தி நான்கு நூறாயிரம் ஜீவச்சந்துக்களுக்கு படி அளக்கக்கூடிய பரமக்கடவுள் நான் தான்.
யாரு படி அளக்குறா?
அந்த பரமக்கடவுள். ஆமா.
போய் அளக்குறான் படி.
ஏய் ஏண்டா ஆ
உனக்கெல்லாம் இப்ப மரியாதை ஏது? இப்ப ரெண்டு பேரும் பூலோகத்தில் கிளம்பிருக்கான், படி அளக்குறோம்.
ஆ யாராது?
யார் தெரியுமா?
ஆ
வேப்பங்கொட்டை அளக்குறோம், ஒரு படி எடுத்துட்டு வரோம்.
ஆ
இந்த வயசான கேள்வி பொறிக்காத ஒரு மூட்டை கொட்டை கொட்டி வச்சிருக்கோம்.
ம் ஆ ஆ ம் ஆ ம்
பத்து படி அளந்து போட்டுக்கிட்டேன். பாட்டி உனக்காக பத்து ரூபாய் சேர்த்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போடுறான். அவன் அந்த பெரிய படி எடுத்துட்டு வரான்.
ஆ
ஒரு சாக்கு போய் மல்லாட்டியை வச்சுக்கிட்டு பொழுதுக்கும் ஆறு பிடி நூறுன்றான், மூணு பிடி ஐம்பதுன்றான்.
ம் ம் ஆ ஆ
சாக்கு பை மல்லாட்டம் குறையவே இல்லை.
போயிருக்க அந்த மலை.
பொழுதுக்கும் படி அளக்குறான்.
ஆமா,
அம்மா பரமசிவன் இருக்குள்ள நீ என்ன நீ என்ன படி அளக்குற?
அம்மா பேர் படி அளக்குறான், நீ வந்துக்கிறியா? டேய், நான் அந்த பரமசிவன் இல்ல.
ஓ சரிங்க.
அதாவது கிரேதா திரேதா துவாபர கலியுகம், நான்கு யுகம்.
களி. சரி.
இதுல முதல் கிரேதா யுகத்தில் மக்களுக்கு பொய்ன்னா என்னன்னே தெரியாது.
யுகத்திலே தெரியாது,
உண்மையா தான் பேசுவாங்க, உண்மையா தான் நடப்பாங்க. தர்மம் தலை தூக்கி ஆடுச்சு.
சரிதான்.
அப்ப எந்த வித குறையும் இல்லாமல் மக்கள் வாழ்ந்து வந்தார்.
வாழ்ந்தார்.
அப்போது தங்கமலையா காட்சியளித்து முழுபடி அளந்தார்.
ஓ முழு படி நிறைய அளந்தார்.
ஆமா, மக்களுக்கு கொஞ்சம் சூதுவாது ஏற்பட்டு, ஐயோ தங்கம் தானே அது?
சரி. ஏற்பட்டு இது
ஆமா, இது வெட்டி எடுத்து சென்றார்.
சென்றார்.
அதாவது தங்க ஆபரணங்கள் செய்து அணிந்து கொள்ளலாம் அப்படி என்று தங்க மலையை வெட்ட ஆரம்பித்தார்கள்.
வெட்ட ஆரம்பித்தார்.
அப்போது வெள்ளி மலையா காட்சியளித்து முக்கா படி அளந்தார்.
தலை வெட்டி அளந்தார்.
ஆமா, முழு படி முக்கா படி ஆச்சா?
ஆமா, வெள்ளி தானே.
ஐயோ இதுவும் வெள்ளி தானே, வெட்டி எடுத்திருந்தா வெள்ளி பாண்டம், வெள்ளி கொலுசு இப்படி செய்து அனுபவித்துக் கொள்ளலாம்.
சரி,
அப்படி என்று வெள்ளி மலையும் வெட்ட ஆரம்பித்தார்.
வெட்ட ஆரம்பித்தார்.
அப்போது மண்ணு மலையா காட்சியளித்து தராசு தட்டுல கொண்டாந்து முழு படி முக்கா படி ஆச்சு.
கொண்டாந்து விட்டார். ஆமா, வந்தது.
முக்கா படி தராசு தட்டு வந்துட்டான். ஐயோ இதுவும் மண்ணு தானே, வெட்டி எடுத்து சென்றார்.
மண்ணுதானே.
பள்ளத்தை மேடாக்கி கொட்டா போடலாம், வயலாக்கி பயிர் செய்யலாம், வீடு கட்டலாம் அப்படி என்று இந்த மண்மலையும் வெட்ட ஆரம்பித்தார்.
மேடாக்கி, ஆமா, செய்யலாம், வெட்ட ஆரம்பித்தார்.
அப்போது கல்லு மலையா காட்சியளித்து கணினி அடைகளை கொண்டாந்து இப்ப விட்டுருங்க.
சரிதான், மாறுகிறாரோ, இப்ப கம்ப்யூட்டர் ஏடையில கொண்டாந்து விட்டுருக்க, இன்னும் எந்த ஏடையில கொண்டு விட போறியோ?
மக்கள் எப்படி எல்லாம் மாறுகிறாரோ மாத்தி மாத்தி விட்டுக்கிட்டே யுகா யுகமா. ஆமா, மக்கள் எப்படி எல்லாம் மாறுறாங்களோ மாத்தி விட்டுக்கிட்டே தான் இருப்பான்.
சரிங்க.
அது மட்டும் இல்ல, ஒரு குடியவன் காட்டிலே சென்று நன்கு பில்லற உழுது நான்கு வரப்புகளையும் சுத்தம் செய்து நல்ல முறையில் பயிர் செய்வானாயின் அவன் உழைப்பிற்கேற்றவாறு கஷ்டத்திற்கு தகுந்தவாறு அவாளவால் என்னப்படி படியளக்கூடிய பரம கடவுள்.
சென்று உழுது செய்து பாரு, பரம கடவுள் ஆகட்டும் ஐயா.
ஆமா, ஏய், நஞ்சு பயிர் செய்தால் ஒரு நாளைக்கு மூன்று முறை சென்று பார்வையிட வேண்டும்.
பார்க்க வேண்டும்.
புஞ்சை பயிர் செய்தால் இரண்டு முறை சென்று பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டும்.
அந்த அளவுக்கு நீ எந்த அளவுக்கு அங்க வளைஞ்சு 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 வேலை செய்யறியோ அந்த அளவுக்கு விளைஞ்சு நிக்கும்.
வேலை செய்யறமா? ஓ, விளைஞ்சி இருக்கும்.
ஆமா, அங்க நீ வளையல அது விளையல.
ஆமா.
அது போயா ஆளா விசத்தை அள்ளி ஆளா விசத்தை அள்ளி பாலமிர்தம் போல் உண்டேன். ஆளா விசத்தை அள்ளி பாலமிர்தம் போல் உண்டேன். பரமசிவானு வந்தேனே கணங்கள் தூய பரமசிவானு வந்தேனே. பரமசிவானு வந்தேனே கணங்கள் தூய பரமசிவானு வந்தேனே. மாசில்லாத ஊமை வாத்திய முழங்கிடம் மாசில்லாத ஊமை வாத்திய முழங்கிடம். மற்ற தேவர்கள் என்ன முழங்கிட மற்ற தேவர்கள் என்ன முழங்கிட நந்திய மத்தள தாள முழங்கிட.
சரிங்க.
திருப்பாற்கடலில் பள்ளி கொண்ட ஸ்ரீ பகவான் நாராயணன் அதாவது திருப்பாக்கடலை பாண்டமாகவும் பர்வதகிரி மலையை மத்தாகவும் ஆதிசேஷனை கயிறாகவும் பூட்டி தேவர்கள் ஒரு புறமும் அசுராதிகள் ஒரு புறமும் நின்று அமிர்தம் கிடந்தார்.
பாண்டமாகவும் மத்தாகவும் கயிறாகவும் சரிங்க அமிர்தம் கிடைந்தார்.
அப்போது ஆதிசேஷனுக்கு வலி தாழாமல் அமிர்தத்தில் விஷத்தை கக்கினார்.
வலி பொறுக்க முடியாமல் கக்கியது.
விஷம் கலந்த அமிர்தத்தை தேவர்கள் சாப்பிட்டார் ஆபத்தாகி விடுமோ என்று அஞ்சி அந்த விஷங்களை ஆணையா வாரி வாரி
சாப்பிட்டால் என்று ஓ வாரி வாரி உள் போட்டான்.
அருகாமையில் இருந்த உமையானவள் என் கழுத்தை இறுக்கமாக பற்றி கொண்டார்.
பற்றி கொண்டாங்க.
ஏன் பிடித்தார்?
ஏன்
நான் உண்ட விஷங்கள் உள்ளுக்கு சென்றால் கணவருக்கு ஆபத்தாகிவிடும்.
சென்றால் ஆகிவிடும்,
அதோடு கணவர் குஸ்திக்குள் இருக்கின்ற அனைத்து ஜீவராசிகளும் அழிந்து விடும் அப்படின்னு கண்டத்தை இறுக்கமா பிடிச்சான்.
அழித்து விடும். பிடிச்சாங்க.
அப்ப நான் உண்ட விஷயங்கள் உள்ளுக்கும் போல வெளியிலும் வரல, தொண்டையிலே கட்டியா நின்று.
போவல வரல. ஓஹோ
அதற்கு தான் ஆண்களுக்கு கெண்டம் உண்டு, பெண்களுக்கு கெண்டம் இல்லை.
கண்டமுண்டு.
அந்த கெண்டம் இருக்குது ஆண்களுக்கு, அந்த விஷயம்தான்.
சரிதான். சரிங்க.
ஆலகால விஷத்தை வாரி வாரி உண்டபடியால் எனது உடல்கள் எல்லாம் நீல நிறமாக மாறியது.
மாறி
எனவே திருநீலகண்டர்
ஓ திருநீலகண்டர் என்று பேரு.
பேராச்சுரா.
சரிங்க.
டேய், அதாவது நல்லதை பூரா மற்ற தேவர்களுக்கு மக்களுக்கு கொடுத்துருவான்.
ஓ சரிங்க.
அவங்களுக்கு எது தேவையில்லையோ அதை தான் நான் புசிப்பேன்.
இல்லையா? சரிங்க.
அதனால தியாகராஜன் எனக்கு ஒரு பேரு.
தியாகராஜன்.
எல்லாம் என் ஆசைகள்லாம் தியாகம் பண்ணி மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு யாருக்கு தேவையில்லைங்கிறதா எனக்கு வச்சுக்கணும்.
ஓஹோ கொடுத்துட்டு நீங்க வச்சுக்குவீங்க.
அதனால தியாகராஜன் அப்படின்னு எனக்கு ஒரு பேரு.
தியாகராஜன் ஒரு பேரு. ஆஹா.
அது போக அக்காலை ஏறினே.
என்ன இதெல்லாம் கடவுள் ஒண்ணு கோயில் ஒண்ணு கட்டிக்கிறாங்க, கல்பம் கொடுத்துறாங்க. அம்மா பேர் இருக்கு, அத்தம்மாவா இருக்கு, மாமாவா இருக்கு, கோயில் அக்காடா ஏறணுன்றியோ நீ கடவுளா?
அக்காலை ஏறினே அப்படின்னா சொர்க்கம், மத்திமம், பாதாளம் மூன்று லோகங்களிலும் வித்தூர் மாலி, தார காச்சன், கமலாட்சன் போன்ற திரிபுராதிகள் பொன், வெள்ளி, செம்பு, இரும்பு போன்ற உலோகங்களினால் கோட்டை அமைத்துக் கொண்டு பறந்து பறந்து சென்று தேவர்களை சிறைபிடித்து சித்திரவதை செய்தார்கள்.
ஆ சரி. ஆ ஆ காச்சன் ஆ ஆ ஆ ஆ கொண்டு சென்று ஆ செய்வது வழக்கம். ஆ ஆ
அப்பேற்பட்ட தேவர்கள் அசுராதிகளின் சித்திரவதைகளை தாங்க முடியாமல் அனைவரும் ஒன்று கூடி என்னிடத்தில் வந்து முறையிட்டார்கள்.
தாங்க முடியாமல் ஆ முறையிட்டார்.
அல்லது தேவர்களே, உங்கள் இதாசனம் சொல்லுங்கள், நான் கவனித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லுவான்.
ஆ செல்லுங்கள். ஆ ஆ
தேவ அதாவது பரம கடவுள் திரிபுரத்தை எடுக்க போறாரு.
ஆ எரிக்க போகிறான்.
அதனால அவருக்கு ஒரு பெருமை வாய்ந்த ஒரு தேர் அலங்காரம் செய்து, இப்ப இந்த சாமி உற்சவத்துக்கு தேர் அலங்காரம் செய்து ஊர் மக்கள் வச்சிருக்காங்களா, அது போல தேவர்களாம் ஒன்று கூடி எனக்கு ஒரு தேர் அலங்காரம் செய்யறாங்க.
ஆ ஆ செய்து கொடுக்க வேண்டும். ஆமா ஆமா. ஆ ஆ ஒன்று கூடி எப்படிங்க?
எப்படி?
ஆ
இந்த பூ உலகையே ஒரு தேர் தட்டாகும், சந்திரன் சூரியனை சக்கரமாகும், சக்கரவால்கிரி அச்சாகும், அஸ்த வசுக்களை தூண்களாகும், மேகத்தை தேர்ச்சாலையாகும், மேருகிரிய வில்லாகும், வாசுகியை கயிறாகும், அக்கினியை அம்பாகும், நான்கு வேதங்களை நான்கு குதிரையாகும், பிரம்மாவை தேர்ச்சாரதியாக அமைத்து தயாராக வைத்தது.
தேர் தட்டாகவும் சக்கரமாகவும் அச்சாகவும் தூண்களாகவும் தேர் சேலையாகவும் கயிறாகவும் அம்பாகவும் குதிரையாகவும் செய்து தயார் செய்து வைத்திருந்தார்.
யார் இங்கு ஓடோடி வந்து தேரின் மேலே ஏறினார்.
ஓடோடி வந்து
அப்பொழுது தேரின் அச்சு பட்டார் என்று முடிந்தது.
ஆ புரிந்தது.
அதுபோது என் மைத்ராகிய கோபாலக்கண்ணன் காலை உருவெடுத்து அருகாமையில் வந்து நின்றார்.
ஆ ஆ எடுத்து நின்றார்.
யா, இந்த பரமக்கடவுள் கால் கீழே பட்டா இந்த பூலோகமே ஐந்து போய்விடும் அப்படி என்று காலை உருவெடுத்து வந்து நின்றார்.
ஆ பட்டால் அழித்துவிடும். ஆ வந்து நின்றார்.
அந்த காலை மீது காலை வைத்து ஏறினேன்.
காலத்துக்கு வைத்த யார்தான்?
அதைத்தான் அக்காலை ஏறினேன்.
ஓ, அக்கால ஏறினேன்.
ஆமா, ரிஷப வாகனத்தில் மேல் ஏறினேன் என்று பொருள்.
பரவாயில்லை, ஏறினேன். ஆ பார்த்து ஆ
சாஸ்திர சம்பிரதாயம் பார்த்து செய்த இந்த தேருடைய அச்சு எப்படி முடிந்தது அப்படி என்று பின் திரும்பி பார்த்தேன்.
எப்படி முறிந்தது? ஆ பார்த்தார்.
என் மகனாகிய விநாயகனுக்கு கோபம் பிரவேசித்து, அதாவது நமக்கு கொடுக்க வேண்டிய முதல் பூஜையும் கொடுக்கல தேவர்கள், நம்மளை அழைக்கவும் இல்லை.
ஆ ஆ ஆ கொடுக்கவில்லை. ஆ இல்லையே, மதிக்கல.
அப்படியானா நம்மளை மதிக்கல. இப்பயும் பாரு, மக்கள் நாத்து விட்டாலும் சரி, எதை பயிர் பண்ணாலும் சரி, வீடு கட்டினாலும் சரி, பிள்ளையார் பிடிச்சி வச்சு முகூர்த்தம் பண்ணி அவருக்கு முதல் மரியாதை செய்யணும்.
ஆ ஆமாங்க. ஆ ஆ ஆமா, செய்தால் வெற்றி ஆகும்.
என் மகனுக்கு செஞ்சா அந்த காரியம் கைகூடும். ஆமா, அப்ப தேவர்கள் நம்மளை மதிக்கவில்லை.
சரிங்க. ஆ மதிக்கவில்லை, கை கூட கூடாது அப்படி என்று ஆ ஓ ஒடித்தா.
அவர்கள் நினைத்த காரியம் கூடாது. அப்படி தேருடைய அச்சை பிடித்து மட்டாரு ஏங்க அப்பா, நம் மகனுக்கு இவ்வளவு பலம் இருக்கிற அப்படி என்று அதிசயத்து பின் பார்த்து
ஆஹா பலம் இருக்குதா? ஆ ஆ ஆ
சிரித்தேன்.
சிரித்தாய்.
அப்போது வாயிலிருந்து தீப்பட்டு முப்பராதிகளையும் எரித்தேன்.
ஆ எரித்தாய்.
வாயிலிருந்து தீப்பட்டு எரிந்ததனால் வாய் தீயார்
எரிந்ததால் ஓ வாத்தியார்.
அப்படின்னு பெயர் ஆயிடுச்சு.
சரிங்க.
நாலு அடவுல வாத்தியார் வாத்தியார் வாய் தீயார்.
வாத்தியார் வாத்தியார்னு வாத்தியார்.
ஆமா,
ஆ ஆ
அம்மானை கை கொண்டு
அப்புறம் போய் அம்மாவை கை பிடிச்சி என்ன சாமி, எங்களுக்கு பைத்தியம் பிடிச்சி போகுது சாமி.
ஆமாண்டா, எங்க அம்மால போய் கை, நீ மனசு போட்டு குழப்பிக்காத.
ஆ ஆ அம்மானை கை கொண்டாய், அதுக்கு என்ன அர்த்தம்?
அம்மானை கை கொண்டேன். ஆமா, தார்காவன பெண்கள் கணவனே கண்கண்ட தெய்வம், கணவன் தவிர நாட்டில் வேறு தெய்வமே இல்லை அப்படி என்று ஆணவமாக இருந்தார்கள்.
ஆ தெய்வம். ஆ தெய்வமே இல்லை இருந்தா என்று ஆ
இவர்களுக்கு புத்தி புகட்ட வேண்டும் அப்படி என்று ஒரு கடவுளே இல்லாத இருக்க முடியுமா?
சரிதான்,
அவனின்றி ஓரணுவும் அசையாது.
அசையாது.
கடவுளே இல்லைன்றால் இவ்வளவு இவ்வளவு புத்தி புகட்டணும் அப்படின்னு நான் என் மன்மதன் மருமகன் மன்மத வடிவில் என் உருவத்தை மாற்றி ஒரு பிச்சாண்டி பிச்சைக்காரன்.
ஆ ஆ புகட்ட வேண்டும். ஆ ஆ மாற்றி ஓ பிச்சைக்காரன் மாதிரி அங்க போறீங்க.
ஆமா, அழகு, ஆனா தோற்றம் அழகு, ஆனா ஒரு பிச்சாண்டியா தாரகாவனத்துக்கு போறேன்.
அழகு. ஓ பிச்சாண்டியா போற. ஆஹா ஆ
போன உடனே தாரகாவன பெண்கள் எல்லாம் என் அழகை பார்த்து, ஏ அடி பிச்சாண்டி இவ்வளவு அழகா அப்படின்னு என் மேல ஆசைப்படுறாள்.
ஆ பார்த்து ஆ பிச்சைக்காரனா இருந்தாலும் அழகா இருக்கான. ஆ சரிங்க.
இதை பார்த்த தாரகாவன ரிஷிகள்லாம் என் மீது கோபம் கொண்டு இவனை கொல்லணும் இவனை அப்படி என்று சூளத்தை ஏவினார்கள்.
ரிஷிகள் கோபம் கொண்டு அப்படின்னு ஆ ஏவினார்.
அதை பிடித்து ஆமா அப்படியே வைத்துக் கொண்டு புலியை ஏவினார்கள்.
கைப்பிடிச்ச. சரிங்க. ஏவினார்.
அதை கைப்பற்றி அதன் தோலை உரித்து ஆடையாக அணிந்து கொண்டு, ஆமா, யானை ஏவினார்கள்.
ஆ உரித்து ஓ ஆடையாக அணிந்து கொண்டார். ஆ ஏவினார்.
அதை கைப்பற்றி அதன் தோலை உரித்து அமர்வதற்கு ஆசனமாக அமைத்துக் கொண்டேன்.
ஆ உரித்து வைத்துக் கொண்டாய்.
மானை ஏவினார்கள்.
ஆ ஆ சரிதான்.
அதை பிடித்து வைத்துக் கொண்டேன். அம்மானை கை கொண்டேன்.
அம்மானை கை கொண்டு
சொக்கவாளை சொருகினேன்.
என்னடா பின்னாடி போய் பாக்குற?
எங்க வாழை காணா? சொக்க வாழை இருக்குதுங்க.
வாழா வாள் இருக்குமா எனக்கு?
அப்புறம்
ஏய், சொக்க வாழை சொருகினேன்.
சொருகிடேன்.
அந்த இந்த காலத்துல நான் செய்த ஒரு உதாரணத்தை தான் இப்ப மக்களுக்கெல்லாம் அதாவது சம உரிமை கொடுக்குறாங்க பெண்களுக்கு.
ஆ சரிதான். ஆ பெண்களுக்கெல்லாம்.
ஏற்கனவே இந்த ஆண்கள் எல்லாம் பெண்களை மதிக்கிறதே கிடையாது.
ஆ ஆ ஆமா ஆமா.
கொத்தடிமையா வச்சிருந்தாங்க.
சரி.
அடுப்பு பெண்களுக்கு படிப்பு எதுக்கு அப்படின்னு, அதாவது வாரிசு பெற்று கொடுக்கவும், அதாவது சமையல் சமைச்சு போடவும், வேலைக்காரியா வச்சு கொடுமைப்படுத்திட்டு வந்தாங்க.
படிப்பு எதற்கு ஆ சரிதான். போடவா ஆஹா படுத்தாங்க.
இது காலங்காலமா இப்படியே நீண்டு வந்தா இந்த பெண்களுடைய கதி என்ன ஆகுது?
வந்தால் என்ன ஆவது?
அவங்களுக்கு ஆண்களுக்கு சமமான உரிமையை கொடுக்க வேண்டும் அப்படி என்று என் உமையாளாகிய பார்வதிக்கு என் சரீரத்தில் சரிபாதி இடம் கொடுத்து ஆண் பாதி பெண் பாதி அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்து வருகிறேன்.
கொடுக்க வேண்டும் பார்வதிக்கு கொடுத்து பெண் பாதி சரிதான் வருகிறார்.
ரிஷிவத்தில் இருக்குது பாரு அர்த்தநாரீஸ்வரர் ஆலயம்.
ஆமாங்க. ஆஹா ஆமா ஆமா ஆமா.
எம்மா பேர் வந்து தேர் திருவிழா போட்டா ஆசீர்வாதம் வாங்குறாங்க.
அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுத்து சொருகிடேன்.
அததான் சொக்கவாழை சொருகினேன், ஆட்டமும் ஆடினேன்.
என்ன நீ ஆட்டம் ஆடுற? பன்னெண்டு மணிக்கு மேல நாங்க போட்டுக்கிட்டு நாங்க வரம்பாரு ஆட்டம் ஆடிக்கிட்டு எங்க ஆடத்தை விட நீ எங்க ஆடுற?
டாஸ்மாக் திறந்துடுவோம். ஆ பன்னெண்டு மணிக்கு மேலே டாஸ்மார்க் திறந்துடுவோம்.
ஆமா ஆ
அங்கே போய் கொஞ்சம் மாதிரி குடிகாரன் போய் குடிச்சிட்டு வந்து
ஆமா ஆ என்ன நீ என்ன ஆட்டம் ஆடுற?
இதாட ஆட்டம், ஏய் இது ஆட்டம் அப்படி கிடையாது.
ஓ அப்புறம் ஆ ஆ ஆ காளியும் சரி.
தில்லையில் நானும் என் சக்தி என்னும் காளியும் நடனம் ஆடி கொண்டிருந்தோம். இருவரும் விளையாட்டா ஆடிக்கிட்டு இருந்தோம்.
ஆ ஆடிக்கிட்டு இருந்தீங்க.
ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்குவாதம் முத்திக்கிச்சு.
ஆ ஓஹோ
நானும் நானும் ஆக்ரோஷமா ஆடுறேன், அவளும் ஆக்ரோஷமா ஆடுறான்.
ஆடுற ஆடுகிறார்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கல.
இல்ல
ஆண் பெண்ணுன்ற வித்தியாசமே இல்லாத மூணு பேரும் சமமா ஆடுறாள அப்படி ஆக்ரோஷமா ரெண்டு பேரும் ஆடி ஆடி நானும் அசந்து போய் அப்படி நிக்கிறேன், அவளும் அசந்து போய் அந்த பக்கம் நிக்கிறான்.
இல்லாத போய்விட்டது. ஆ ஆடுறீங்க. சரி நான் நிக்கிறேன். ஆ ஆ கோபாலக்கண்ணன் ஆ தோற்று விட்டான்.
இதை பார்த்த என் மைத்ராகிய கோபாலக்கண்ணன் ஏதேது மும்மூர்த்தி தேவர்களில் ஒருவர் தோற்றாலும் நம்ம ஆண்கள் சமுதாயத்திற்கே அபிமானம் அப்படி என்று வலது காலை தூக்கி மிருதகத்தின் மேல் வைத்த
அபிமானம் ஆ தூக்கி வைத்து ஓ அடுத்தார்.
அடித்தார். நான் அதன் குறிப்பறிந்து நமது மைத்துனர் யாருக்கும் புரியா வண்ணம் நயன வாசியில் காலை மேலே தூக்கி ஆடுகிறார் அப்படி என்பதை நான் புரிந்து கொண்டு வலது காலை மேலே தூக்கி ஆடுது.
ஆ ஆ வண்ணம் ஆ ஆடுக சொல்லுகிறான். ஆ ஓ சரிதான்.
அப்போது சக்தி என்னும் காளி அவளும் ஆடுவதற்கு எத்தனித்தார்.
ஆ எத்தனைத்தான்.
அப்ப மைத்துனாய் கோபாலக்கன் எங்க ஒரு செத்த ஆடு கூட வித்த ஆடு கூடாது, நீ சிறப்பாய் ஆடு, சபையெல்லாம் கூடும், ஆனா உன் மானத்தை வித்தாடாதே அப்படின்னு உடனே சக்திக்கு ஞானம் பிறந்து போச்சு.
ஆ ஆ தங்கா பொறு. ஆமா கூடாது. ஆடு கூடும், ஆடாதே. சரி. பிறந்து
ஒரு பெண்ணு காலை மேல தூக்கி ஆடினா என்ன ஆகும்?
அபிமானம் போய்விடும்.
ஆம்பளை ஆடலாம், பெண்ணு தூக்கி ஆடினா அதனால அதனால வெக்கப்பட்டு தலையை கீழே குனிந்து விட்டான்.
ஆமா ஆடக்கூடாதுங்க, அபிமானம் போய்விடும். ஆ சரி. குனிந்தார்.
அதனால் அவள் தோற்றுவிட்டால் நான் ஜெயித்து விட்டேன்.
ஆ ஆ ஜெயித்து விட்டு ஆ ஆ ஆ சரி.
மகாவிஷ்ணு, பிரம்மா, நாரதன், நந்தி முதலிய தேவர்கள் எல்லாம் கூலிக்கு வாத்தியம் முழங்க வந்தவர்கள்.
ஆ ஓ இதெல்லாம் தேவர்கள் ஆடுகிறார், வாத்தியம் வழங்குகிறார்.
தேவர்கள் கூலிக்காரர்கள் கூலிக்கு வந்து பாத்தியங்களை நான் மேற்கு திரும்பி ஆடிக்கொண்டிருந்தேன். மைத்ராகிய கோபால கிணத்து
சரி
ஆடின உடனே மேற்கு திரும்பி ஆடிக்கொண்டிருந்த நானு கிழக்கு திரும்பி பார்த்தேன்.
சரி பார்த்தா
அதனால்தான் இந்த கூத்தாடி கிழக்கு பார்த்தான், இந்த கூலிக்கார மேற்கு பார்த்தான்.
ஓ, எங்களுக்கு இல்லாத உங்களுக்கு வந்த பேர் தான்.
இப்ப அதை தப்பா பயன்படுத்திக்கிறாங்க.
சரிதான்.
அவனடா படுத்து தூங்கிவிட்டேன், கூத்தாடி கிழக்க பார்த்தான், கூலிக்காரன்.
ஆமா, கூலிக்காரன் மேற்க பார்த்தான்னு சொல்லுவாங்களா?
அது தப்பான பழமொழி.
சரிங்க.
இப்ப இதுதான் உண்மையானது.
உதாரணம்.
அது போக அமர யோங்க இன்றைய தினம் யானை முதல் எறும்புக்கடை எண்பத்தி நான்கு நூறாயிரம் ஜீவச்சந்துக்களுக்கு நான் படியளக்க செல்லுவேன்.
சரிங்க. சரிங்க, போக வேண்டும்.
அதனால் உண்மையாளாகிய பார்வதி இருந்தால் நான் அழைத்தேன், சீக்கிரம்
பார்வதியை சரிங்க. இப்படியாக பரமக்கடவுள் தேவாலா இருக்கக்கூடிய பார்வதி அழைக்க பார்வதி.
பார்வதி.